புலம்பெயர்ந்த மக்கள் இந்த நாட்டுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கிலே பரவலாக பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் செய்வதையெல்லாம் உண்மையிலே புலத்தை, எங்களது பிரதேசத்தை அழிக்கின்ற செயல். கட்டிடக்காடுகளை கட்டிவிடுகின்றோம். எங்கே பார்த்தாலும் கட்டிடம், நிலங்களை சீமந்தாக போட்டுவிடு, மழைநீர் கீழே செல்ல முடியாத அளவுக்கு. ஆனால் இப்படியான சில ஆட்கள் செய்கின்ற வேலைகள் எங்களது நாட்டை பசுமையாக்கவும் எங்களுடைய நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் உதவுகின்றன. ஒரு குளத்தை தோண்டுதல் அல்லது குளத்தை தூர்வார்தல் அல்லது மரங்களை நடல், இப்படியான மக்களுக்கு பொருளாதார நன்மையை ஈட்டித் தருகின்ற செயல்களை செய்தல் போன்ற இதுகள் தான் உண்மையில் புலம்பெயர் மக்கள் செய்ய வேண்டிய வேலை. இதை விடுத்து நாங்கள் கட்டிடக்காடுகளை கட்டிக்கொண்டு போவது எந்த பிரயோசனமும் இல்லை. உண்மையில் நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் கன இடங்கள், இப்போ பிலாப்பழ காலம், கன இடங்களில் பிலாப்பழம் பில் படாமல் கிடக்கும். ஒவ்வொரு வீடுகளிலையும் ஜம்புவை வைத்திருக்கிறார்கள். ஜம்பு பழம் போட்டு நிலமெல்லாம் பழமாக கிடக்கு. ஆனால் அதை பெருமதி சேர் இதாக மாற்றி ஒரு ஜாம் ஃபேக்ட்ரியோ அல்லது இதை செய்கிறதுக்கு இங்கே எங்கள்கிட்ட தொழில்நுட்பம் இல்லை. இதை புலம்பெயர்ந்த மக்கள் செய்ய வேண்டும். அந்த வகையில் திரு புவனகுமார் அவர்கள் எங்களுடைய பாரம்பரிய பொருளான கருவாவை, உண்மையிலே எங்களுடைய ஆட்சியும் அம்மாவும் வைத்திருந்த அஞ்சரை பட்டிகளில் இருந்த கருவா இன்றைக்கு கடைகளில் ஒரு சின்ன பேக்கெட் 50 ரூபாய்க்கு விற்கிற அளவுக்கு வந்துட்டு. எங்களோட உள்ளூர் சுதேசி தாவரம் கருவா. ஆனால் நாங்கள் இது கருவா அதை போர்த்துகீசரோ ஒல்லாந்தரோ கொண்டாந்து வைத்தன்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லை, எங்களோட நாட்டு தாவரம். இப்போ அந்த வரலாறுகளை இந்த புத்தகத்திலே சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த கருவா எப்படி எங்களோட சுதேசி தாவரமாக இருந்தது, வரலாற்று பின்னணி அந்த இதிலே இவர் அதை சொல்லி கொண்டு போகிறார். ஒல்லாந்தர், போர்த்துகீசர், ஆங்கிலேயர்கள் இதை வந்தது, அரபு வியாபாரிகள் இதை இதண்டது, கருவா பற்றி எழுதப்பட்ட நூல்கள் இவை எல்லாத்தையும் சொல்லி கொண்டு போகிறார். முதலாம் விஜயபாகு மன்னன் இந்த கருவா ஏற்றுமதி செய்த அந்த வரலாற்று தகவல்கள் மிக சுவையாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அடுத்ததாக கருவா மரத்தின் தாவரவியல் பண்பு, இந்த மரம் எப்படி இருக்கும், இலை ஒழுங்கு எப்படி இருக்கும், இது ஒரு தாவரவியல் மாணவனுக்கு தாவரவியல் படிக்கிறவர்களுக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய இலை ஒழுங்கு எப்படி இருக்கும், அதனுடைய நடுநரம்பு எப்படி இருக்கும், தண்டு எப்படி இருக்கும் என்ற தாவரவியல் பண்புகளை சொல்லிக் கொண்டு போகிறார். மற்றது மண்ணும் காலநிலையும் பற்றி சொல்லுகிறார். இந்த மண்ணும் காலநிலையும் வந்து உண்மையில் வடபகுதிக்கு இது 20 தொடக்கம் 30 பாகசி வெப்பநிலை வீச்சில் வளரக்கூடியது, 35 பாகையும் தாங்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்கிறார். உண்மையில் அது அவர்கிட்ட கூட்டு என்னன்னா கருவாயில வந்து மிக தடிப்பான இலை, அவருடைய அது வெப்பத்தை தாங்கும். மற்றது ஆவி ஏற்பு என்ற அதில் குறைவாக இருக்கும் தடிப்பான இலைன்றபடியால். இப்போ தாவர இலைகள்ன்ற பண்புகளை பார்க்கல நாங்கள் தடித்த இலைகள், சிறிய இலைகள், முட்கள் உள்ள இலைகள் எல்லாம் ஆவியீர்ப்பு குறைவான இலைகள். அந்த வகையில் இது எங்களோட மண்ணுக்கு பொருத்தமான இது. மற்ற பிஹெச் ரேஞ்சை பற்றி அவர் சொல்லி கொண்டு போய்க்கல 5.5 தொடக்கம் 6.5 பிஹெச் ரேஞ்சில் வளரக்கூடிய தாவரம்னு சொல்கிறார். யாழ்ப்பாணத்து மண் கிட்டத்தட்ட 6 அல்லது 6.5 பிஹெச் ரேஞ்சில் உள்ள சாமான். அந்த இடத்துல யாழ்ப்பாணத்துக்கு இந்த கருவா பொருத்தமான ஒரு சாமான். ஆனால் நான் திரு புவனமானோட நான் கதை கேட்கல ஒரு விஷயத்தை சொன்னேன். அவர் இன்றைக்கும் அதை சொல்லியிருந்தார். யாழ்ப்பாணத்தில் நாங்கள் உப உணவுப் பயிர்கள் தான் பிரபல்யமான பயிர்களாக இருக்கிறது. வெங்காயம், மிளகாய், வாழை, உருளைக்கிழங்கு, இந்த உப உணவுப் பயிர்கள்ன்ற அதை விட முந்தி இருந்தது குரக்கன், சாமி, வரகு போன்ற பயிர்கள். புகையிலே எப்போ நாங்கள் அறிமுகப்படுத்தினோமோ அப்போ சிறுதானியம் விழுந்து போச்சு. என்னோட புகையில எங்களுக்கு வருமானம் தார பயிராக இருந்தபடியால் சிறுதானிய பயிர்கள் விழுந்து போச்சு. அதே மாதிரி இலங்கையில் 1800ஆம் ஆண்டளவில் 5000 ஏக்கர் பரப்பளவில் செய்யப்பட்ட கருவா 1928ஆம் ஆண்டளவில் கணக்கெடுக்கல அது 25,000 குறைஞ்சி போச்சு. என்னென்றால் தென்னை பயிர் செய்ய நாங்கள் மேற்கொண்டபடியால். ஆனபடியாக யாழ்ப்பாணத்து குடாநாட்டுக்குள்ளே நாங்கள் கருவாவே ஒரு பெரிய அளவில் பயிர் செய்தால் எங்களுடைய சுதேச உற்பத்தி பொருட்கள் பாதிக்கப்படும். இப்போ எங்களுக்கு முதல் சாப்பாடு தான் முக்கியம். சோறு, வெங்காயம், மிளகாய், மரக்கறி. ஆகவே நாங்கள் இதை வீட்டு தோட்டங்களில், இப்போ கர்நாடகாவில் நான் பார்த்துருக்கேன், வீட்டு தோட்டங்களில் கருவா வீட்டுகளில் வச்சுருக்கேன். கோண்டாவில் நிற்குது, சுண்ணாத்தில் நிற்குது, அவர் சொன்ன மாதிரி கிளிநொச்சியில் கன வீடுகளில் கருவா மரம் நிற்குது. ஆனால் அந்த பட்டையை எப்படி உரிச்சு எடுக்கிறதுன்றது அவங்களுக்கு தெரியலை. அதை பற்றி இப்போ வந்து பார்ப்போம். ஸோ அந்த வகையில் நாங்கள் மற்ற இதில் காலநிலை பண்புகளை சொல்லிக்கொண்டு வந்தவை ஒரு சின்ன இதில் இது ஒளித்தேவையை பற்றி பெருசாக சொல்லப்படையில. கருவா வந்து காடுகளில் வந்து ஷேடான நிலத்திலும் வளரக்கூடியது, அதாவது மிதமான ஒளியிலையும் வளரக்கூடிய ஒரு சாமான். ஆனபடியால் அவர் சொன்ன மாதிரி தென்னை மரங்களில் வீடு பயிராக செய்கிறது அல்ல வீடு தோட்டங்களில் நாங்கள் இடம் இருக்கிற இடங்களில் கருவாக செய்கிறது மிக மிக முக்கியமானதாக இருக்கும். குடாநாட்டில் நாங்கள் பெருசாக செய்ய வழிகிட்ட என்றால் எங்களோட மற்ற உற்பத்திகள் பாதிக்கப்படும். அதை நாங்கள் கருத்தில் கொள்ள வேணும். அந்த வகையில் இந்த புத்தகத்தில் கருவா இனங்களை பற்றி சொல்லி கிடக்குது. இனிப்பு மிளகாய் கருவா, இனிப்பு சுவை கருவான்னு சொல்லி மேம்படுத்தப்பட்ட இனங்களான விஜய, ஸ்ரீ விஜய, ஸ்ரீ கெமுனு ஆகிய இனங்கள் இலங்கையில் மேம்படுத்தப்பட்ட இனங்கள் என்றும் அவை தரமான கருவா பட்டைகளை தருதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்தது இந்த இனப்பெருக்கம். இனப்பெருக்கம் வந்து வித்து முறை மூலம் தான் கருவா பொதுவாக இனப்பெருக்கம் செய்யப்படுகிறது. ஆனால் இதில் நான் பார்த்தளவில் வித்து மூலம் இனப்பெருக்கம் செய்யக்குள்ள அது கருவா வந்து அயல் மருந்தை சேர்க்கை செய்யக்கூடிய ஒரு தாவரம்.
அப்போ புதிய புதிய இனங்கள் வரும். ஆனால் அதை விட நான் பரிந்துரை செய்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால், பதிய முறை இனப்பெருக்கம். யாழ்ப்பாணத்தில் வளரக்கூடிய, யாழ்ப்பாணத்தில் நன்கு செழிப்பாக வளர்ந்த ஒரு தாவரத்தின் தண்டு துண்டங்களை எடுத்து பதிய முறை மூலம் நாங்கள் இனப்பெருக்கணும் என்று சொல்லி சொன்னால், இந்த யாழ்ப்பாணத்துக்கு உரிய சூழலை தாங்கி வளர்கின்ற தாவரத்தை நாங்கள் சிறப்பாக பராமரிக்கலாம். அது வந்து ஒரு காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்தை நம்ம என்று சொல்லி, இப்போ யாழ்ப்பாணத்து கிரேப்ஸ் என்று சொல்கிற மாதிரி யாழ்ப்பாணத்தை நம்ம என்று அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அடுத்தது முளைக்க எப்படி வைக்கிறது, இந்த முளைதிறன் வெகுவாக குறைந்து போகும், ஆனபடியாக உடனடியாக முளைக்க வேணும். கொளுத்தின் கொள்கலனில் எப்படி வருது எல்லாம் மிக சிறப்பாக சொல்லப்பட்டு கொண்டு போகிறது. பதியமுறை இனப்பெருக்கத்தை பற்றி இதில் சொல்கிறார். மற்றது பயிரை எப்படி நாட்டுறது, வயலில் அதாவது இதில் எப்படி நாட்டுறது என்று 3 தர 2 அடி இடைவெளியில் இதை நாட்ட வேணும் என்று சொல்லி, 1 தர 1 தர 1 குழியில் இதை நாட்டுறது, இதை நாட்டுற நுட்பங்களை சொல்கிறார். மேன்மண்ணை எடுத்து திரும்ப வைக்க வேணும், அந்த கிடங்கு எப்படி தோண்ட வேணும் என்ற இதெல்லாம் நுட்பமாக நல்ல இதாக சொல்லப்பட்டிருக்குது. மற்றது சொல்கிறார், நடுக்குள்ள நடுவு குழியில் கொஞ்சம் வேர் வளர்ச்சியை தூண்டுறதுக்கு ராக் பாஸ்பேட், பாறை பாஸ்பேட் போட சொல்லி, அது உண்மையில் ஒரு நல்ல ஒரு முறை. இந்த கன பேர் நாங்கள் அதை செய்கிறோம். அதாவது தண்டு துண்டங்கள் உருவாக்கல பதியங்கள் வைக்க நாங்கள் கொஞ்சம் சூப்பர் பாஸ்பேட்டை போட்டோம்னு சொல்லி சொன்னால் இந்த வேர் வளர்ச்சியை, அதாவது பாஸ்பேட் வந்து வேர் வளர்ச்சியை கூட்டுற ஒரு சாமான். இப்போ அது மிக நுட்பமாக அவதானித்து அவர் இங்கே சொல்லியிருக்கிறார். மற்ற களை கட்டுப்பாட்டை பற்றி சொல்லியிருக்கல, அது மிக முக்கியமான அம்சம் சொல்லியிருக்கிறார். இந்த ரசாயன களைகொல்லிகளை பாவிக்கக்கூடாதுன்னு சொல்லி. யாழ்ப்பாணத்தில் பெரிய பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னால் மண் நஞ்சாதல், நீர் நஞ்சாதல். இந்த மண் நஞ்சாதலுக்கும் நீர் நஞ்சாதலுக்கும் மிக முக்கியமான காரணங்கள் களைகொல்லி பாவனை. களைகொல்லியை பாவிச்ச பார உலோகங்கள் எங்களோட தண்ணியில கலக்கிறபடியாக தான் நீரும் மண்ணும் நஞ்சாகுது. உரப்பாவனையால் மண் நஞ்சாகிறதுன்றது அது ஓரளவுக்கு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அளவுக்கு அதிகமான உரத்தை பாவிக்கல நஞ்சாகக்கூடிய தன்மை, அதாவது நைட்ரேட் நீருன்ற கிணத்து நீரில் நைட்ரேட்டின் அளவு கூடுறதுங்க வரலாம். ஆனால் விவசாய திணைக்களம் சிபாரிசு செய்யப்படுற அளவை நாங்கள் பாவிக்கல, அது மரத்தால் அப்படியே உறிஞ்சப்பட்டுரும். ஆகபடியாக நஞ்சாதல் வராது. அடுத்த என்ன ஒன்று சொல்கிறார், இப்போ நாங்கள் தோட்டம் என்று சொல்லி சொன்னால் எல்லாரும் சொல்கிறது பார்த்தா கண்ணாடி மாதிரி இருக்கும், ஒரு புல்லு பூண்டு இருக்கக்கூடாது. ஆனால் இவர் அப்படி சொல்லல, மரத்தை சுற்றி இருக்கிறத மாத்திரம் களை இருக்கக்கூடாது. உண்மையிலே ஒரு மண் நல்ல மண்ணாக இருக்கணும் என்றால் அதில் பல வகையான களைகள் இருக்க வேணும், புல்லு மூடி இருக்க வேணும். அப்போ தான் மண் சூடாகாது. மண்ணில் இருக்கிற பாக்டீரியாக்கள் நம்ம இருக்கிற பாக்டீரியா எல்லாம் வளரும் என்றால் மண்ணில் வேறு பயிர்கள் இருக்க வேணும். இப்போ காட்டில் வந்து மரங்கள் செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் பல வகையான தாவரங்கள் ஒன்றோடு ஒன்று பிணப்பட்டிருக்குது. அது ஒன்று கொண்டு உதவி செய்யுது. சில இடங்களில் ஒரு பயிருக்கு தண்ணி இல்லாட்டி மற்ற பயிர் தண்ணி எடுத்து கொடுக்குறது, தண்ணியை கொடுத்து பரிமாறுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் நாங்கள் முழு, அதாவது தரம் முழுக்க புல்லுகளை அழித்து அதை ஒரு கண்ணாடி மாதிரி ஆக்கி விடுறது ஒரு பிழையான இது. அந்த வகையில் அவர் சொல்கிறார், மரத்தை சுற்றி இருக்கிற ஒரு 3 அடி வட்டத்துக்கு புல்லை எல்லாம் பண்ணுங்க, மற்ற இடத்த வீசு கத்தி கொண்டு. இப்போ தென்னந்தோட்டங்களை பார்த்தீங்களென்றால் தென்னந்தோட்டங்களில் அவரை இன தாவரங்கள் மூடு பயிர்களாக வளர்க்கப்படுகிறது. அதே என்னன்னு சொல்லிச்சுன்னா இந்த மண்ணை ஈரத்தை பண்ணுறதுக்கும் மண்ணுக்கு நைட்ரேட்டை கொடுக்குறதுக்கும்.
அந்த வகையில் அந்த களக்கட்டுப்பாட்டை பற்றி நல்ல வடிவாக சொல்லப்பட்டிருக்குது. அடுத்த உரப்பிரயோகம். உரப்பிரயோகமும் இங்கே மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. ஒரு மரத்துக்கு தேவையான நைட்ரஜன் எவ்வளவு, பாஸ்பரஸ் எவ்வளவு, பொட்டாசியம் எவ்வளவு என்றது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு போட வேணும், ஒரு கண்டுக்கு எவ்வளவு போடணும், இதை ஒரு விவசாய திணைக்கள அதிகாரிகள் இருக்கிறார்கள். அப்போ சில சில பயிர்களுக்கு பொட்டாஷ் கூட வேணும். இப்போ கரும்பு, தென்னை, வாழை போன்ற பயிர்களுக்கு அவையில் பொட்டாசியம் விரும்பிலன்னு சொல்கிறது, பொட்டாஷ் கூட வேணும். தானியங்கள் உற்பத்தி செய்கிற பயிர்களுக்கு பாஸ்பரஸ் கூட வேணும். அப்போ உரத்தை சும்மா நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உரம்னா நாங்கள் யூரியா தான் உரம்னு சொல்கிறோம். பொட்டாஷ், பாஸ்பரஸ், மியூரேட் பொட்டாஷோ, சூப்பர் பாஸ்பேட்டையோ, ராக் பாஸ்பேட்டையோ நாங்கள் உரம்னு சொல்கிறோம். அது தெரியாது எங்களுக்கு. உரம் போடுறோம்னா யூரியா அள்ளி போடுறோம். ஆனால் அப்படி இல்லை. இப்போ இதில் அவர் உரத்தை சூப்பர் பாஸ்பேட் எவ்வளோ போடணும், மியூரேட் பொட்டாஷ் எவ்வளோ கலக்க வேணும், யூரியா அல்லது அமோனியம் சல்ஃபேட் எவ்வளோ போடணும், ஒரு கண்டுக்கு எத்தனை கிராம் போடணும்னு சொல்கிறார். அதையும் பிரித்து பிரித்து போடுங்கன்னு சொல்கிறார். அது ஒரு மிக முக்கியமான சாமான். ஏனென்றால் ஒரே தடவை போடைக்கு ஒரு வருஷத்தில் ஒருக்கா நாங்கள் போடைக்கல மரத்தால் கிரகிக்கப்படுறது கொஞ்சமாகவும் கழுவுப்பட்டு நீரோட போடுறது கூடவாகவும் இருக்குது. இதை பிரித்து பிரித்து நாங்கள் போடைக்கல மரத்தால் கிரகிக்கப்படுறது கூடவாக இருக்கும். அடுத்து அதில் எண்ணம் உண்டு, அதில் சில இயற்கை விவசாயிகள் கூட இருக்கணும். அவையில் இதை பற்றி என்ற கருத்துக்கும் முரணாகத்தான் சிந்திப்பார்கள். இதில் ரசாயனம், அது ரசாயன உரங்கள்ன்றே சொல்லக்கூடாது, செயற்கை உரங்கள் தான் சொல்ல வேணும். இந்த செயற்கை உரங்கள்ன்ற பங்கை பற்றி மிக வடிவாக சொல்லப்பட்டது. அதாவது நாங்கள் பொதுவாக பாரம்பரியமாக வீட்டு தோட்டங்களில் இல்லை பாரம்பரிய தோட்டங்கள் செய்யல எங்களோட கனிப்பொருட்கள் இடம் மாறல. வீட்டில் வயல் செய்வோம், வயலில் இருக்கிற குப்பையை வயலில் விளைஞ்ச வைக்கலை மாடு சாப்பிடும். பேருந்து அந்த மாட்டு சாணத்தை கொண்டு வயலில் போடுவோம். வீட்டில் இருக்கிற குப்பை இதில் இதணும், அடுப்பில் இருக்கிற சாம்பலை கொண்டு வயலில் போடுவோம். அப்போ அந்த கனிப்பொருள் சுழற்சி அப்படியே இருந்து கொண்டிருக்கும். ஆனால் நாங்கள் இப்போ தென்னையையும் கருவாவையும் வச்சு ஏற்றுமதி செய்யல இந்த கனிப்பொருட்கள் வெளியில் போகும், தோட்டத்தை விட்டு வெளியில் போகும். காலப்போக்கில் இது போய்கொண்டு கேட்கல எங்களோட மண் வளம் குறைஞ்சு கொண்டு போகும். அப்போ அதை தரவு மூலமாக காட்டுறார். ஒரு கருவா மரத்திலிருந்து ஒரு வருஷத்துக்கு பட்டையிலேருந்து இவ்வளோ நைட்ரஜன் போகும், பட்டையிலேருந்து இவ்வளோ பொட்டாஷ் போகும். அப்போ அதை சொல்லி கொண்டு போய்க்கல எங்களுக்கு விளங்குது. இதை நாங்கள் ரீப்ளேஸ் பண்ண வேணும், இதை திருப்ப கொடுக்க வேணும். கொடுத்தா தான் நாங்கள் உற்பத்தியை எல்லாம். இப்போ அதுக்கு எங்களுடைய இயற்கை வேளாண்மை விவசாயிகள் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. பெருந்தோட்ட அளவில் நாங்கள் செய்ய, பெருமளவில் செய்ய இந்த செயற்கை உரங்களோட பாவனை தவிர்க்க முடியாது என்றால் என்ற கருத்து. ஏனென்றால் பெரிய வருகின்ற மக்களுக்கு உணவளிக்கிறதுக்கு நாங்கள் இதை ஜப்பானில் அல்லது சீனாவில் அல்லது தாய்லாந்தில் குறுகிய நிலப்பரப்பில் கூடிய வளர்ச்சி. அப்போ குறுகிய நிலப்பரப்பில் கூடிய வளர்ச்சி விளைச்சல் என்றால் கலப்பு பிறப்பாக்கள் மூலம் உருவாக்கப்பட்ட தாவரங்களும் வீரிய வளர்ச்சியுடைய தாவரங்களும் பயன்படுத்த வேணும். அவைகளுக்கு இந்த செயற்கை உரங்கள் கட்டாயம் தேவை. இப்போ செயற்கை உரங்கள் இல்லாமல் முழுக்க இயற்கை உரங்களோடு செய்கிறத நாங்கள் வீட்டு தோட்டங்களில் செய்யலாம். வீட்டு தோட்டங்களில் எங்களுக்கு, ஆனால் வீட்டு தோட்டங்களையும் செய்கிறதுக்கு இப்போ எத்தனை வீட்டில் மாடு இருக்குது. மற்றது மாடு சாணகம் போடுவோன்றதை நாங்கள் பார்ப்போம். மாடு இப்போ சாணகம் போடுறதில்லை, மாடு மலம் கழிக்கும். ஏனென்றால் மேசை சாப்பிட்டுட்டு கையால் அழியிற அளவுக்கு அது மிக மோசமான துர்நாற்றத்தோடு இதாக இருக்குது. பசும்புல்ல உண்டு அல்லது பனை ஓலை உண்டு அல்லது இயற்கையான உணவுகளை உண்டு எடுக்கிற சாணகத்தில் நாங்கள் தேவையான கனிப்பொருட்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த உரப்பாவனை பற்றி மிக சிறப்பாக இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து நடுக முறையில் யாழ்ப்பாணத்தில் பொதுவாக போனீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு கருவா மரம் தான் இருக்கும், ஒரு குழியில் ஒரு கருவா மரம். ஆனால் அப்படி இல்லை, இவர் சொல்கிறார் 3 அல்லது 4 கண்டை நடுங்கோ, அப்போ தான் உங்களுக்கு வெட்டைகளில் ஒன்றை விட்டுட்டு மிச்சத்தை வெட்டி இதெல்லாம் அது அடுத்த போகத்துக்கு ஒரு வருஷத்தில் தொடர்ச்சியாக பலன் பெற வேணும் என்றால் அதுக்குரிய நுட்பங்கள் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றது நோய் கட்டுப்பாடு. பொதுவாக யாழ்ப்பாணத்தில் கருவாக்கு நோய் வந்ததை நான் கேள்விப்படையில், நான் பார்த்த இடங்கள்லையும் அப்படி நோயால் பாதிக்கப்பட்டதும் இல்லை. ஆனால் நோய் வரலாம், பெருமளவில் செய்யப்பட நோய் வரலாம் என்றது அதுக்கு ப்ரீகாஷனாக இதில் என்னென்ன நோய் வரும், அதை எப்படி கட்டுப்படுத்துறது என்னும் அதுக்கும் அவர் சொல்கிறார் ஒருங்கிணைந்த பாதுகாப்பு இதை பயன்படுத்துவோம். இந்த விவசாய ரசாயனங்கள் என்று நாங்கள் சொல்லிக்கல பெஸ்டிசைட், அதாவது பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகளை தான் இப்போ அதுகளை தவிர்க்க சொல்லியும் உயிரியல் முறையில் எப்படி கட்டுப்படுத்தலாம், பொறி முறைகளில் எப்படி கட்டுப்படுத்தலாம்ன்றதையும் இந்த புத்தகம் சொல்லிக்கொண்டு போகிறது. மற்றது அறுவடை, அறுவடையும் ப்ரோசஸிங் பதப்படுத்தலும் தான் ஒரு முக்கியமான சாமான். இந்த அறுவடையிலையும் ப்ரோசஸிங்லேயும் இதில் எனக்கு சொல்லப்பட்டது பத்தாவது போர்வடை. ஏனென்றால் இங்கே அந்த எப்படி அதை கருவா சுருள்களை தயாரிக்கிறது, எப்படி பட்டியை உரிக்கிறதுன்றது கணக்கு தெரியாது. அப்போ இங்கே நான் பார்த்த உபகரணங்களில் நாங்கள் முந்தைய குண்டசாலையில் படிக்கல பார்த்த எனக்கு இப்போ கிட்டத்தட்ட 30-40 வருஷம் ஆகுது. இப்போ நாங்கள் போய் பார்க்குற இடத்துல ஒரு கத்தி இருந்தது என்னென்றால் ஓரளவுக்கு அந்த கத்தி இப்படி வளைஞ்சிருக்கு. நான் கோதாசனோட அப்படி கதைச்சினான் அதில் முன்னுக்கு ஒரு இப்போ அப்படி தான் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது, முன்னுக்கு ஒரு கூர் மாதிரி ஒன்று இருக்கும். அதான் பட்டைந்த தண்டின் கீழ்ப்பகுதியில் கொடுத்துட்டு பிரட்டி விட அப்படியே பட்டம் முழுசாக வரும். இப்போ நாங்கள் இங்கே சீவி எடுக்கிறோம். இப்போ சீவி எடுக்கக்குள்ள சுருளி பட்டம் தயாரிக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் அதை பற்றியும் நாங்கள் ஒருக்கா அதை கவனத்தில் கொள்ளுவோம். பட்டை எப்படி கலட்டுறது, என்ன ஒன்று சொல்லப்பட்டது, கருவா வந்து நிழலில் உலர்த்த வேணும். உண்மையில் டிரெக்ட் நேரடியான சூரிய உள்ள உலர்த்தக்கூடாது. உலர்த்தினால் அதன் கருவாயிலுக்கு வாசனை திரவியங்கள் போயிடுமன்றதை பற்றி. அடுத்ததாக கருவா எண்ணெய், இந்த இலையில இருந்த எண்ணெய் எடுக்கிறது கணக்கு தெரியாது. இப்போ அறிமுக குருக்களையா சொன்னார்கள், இந்த பிரியாணிக்கு கருவாயிலே நாங்கள் போடுவதாய். உண்மையில் நான் இன்றைக்கு தான் அதை கேள்விப்படுறேன். அப்போ இது ஒரு சுவை ஊட்டியாக, இலையை ஒரு சுவையூட்டியாக பயன்படுத்துகிற தன்மையை நாங்கள் இதை அண்ணலாம். அதுலேருந்து இலையிலேருந்து எடுக்கிற எண்ணெய், சின்ன வயதில் தெரியும், இந்த பல்லு கொதிக்கு கருவா எண்ணெயை போட்டு விடுறது, பல்லு கொதிச்சா. ஸோ அந்த வகையில் இந்த எண்ணெய் எடுக்கிற தொழில்நுட்பத்தை மிக சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. இலையை எப்படி கொஞ்ச நாளுக்குள்ள, அதாவது 2-3 நாளுக்குள்ள இந்த இலையை எடுத்து அதை அவிச்சு வடிப்பான் மூலம் எண்ணெய் எடுக்கிற இது சொல்லப்பட்டிருக்குது. அந்த எண்ணெயில் செய்யப்பட்ட பதார்த்தங்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்குது. அதில் கருவாவிலிருந்து வார உற்பத்தியை வச்சுக்கொண்டு அதை எப்படி பெறுமதி சேர்ற பொருட்களாக மாற்றலாம் என்ற இதுகள் இங்கே இருக்குது. அந்த வகையில் இந்த புத்தகம் வந்து உண்மையில் ஒரு பிரியோசனமான புத்தகம். விவசாய திணைக்கள வெளியீடுகள் சின்ன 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 புத்தகங்களாக வந்திருக்குது. அது ஒவ்வொன்றும் அவ்வளவு பாரிய விடயங்களை இதில் சொல்லி போகையில். ஆனால் இதில் எல்லாம் விளக்கமாக சொல்லப்படுறது. களஞ்சிய பீடைகள், மைட்ஸ், ட்ரிப்ஸ், பெரிய பீடைகள், முள்ளம்பன்றி, பன்றி, மயில்கள், அதில் எப்படி கட்டுப்படுத்துறது, இந்த விஷயங்கள் எல்லாம் இதில் புத்தகத்தில் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் இந்த புத்தகம் ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம். கருவாச்செய்கையில் ஈடுபடுற ஆட்களுக்கு இந்த புத்தகம் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஆனபடியாக இந்த புத்தகத்தை நீங்கள் ஒவ்வொரு தரம் வேண்டி இது ஒருக்கா படித்து ஒவ்வொரு வீட்டு தோட்டத்திலையும் நாங்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 கருவா மரங்களை நாங்கள் வளர்க்க வேண்டும். எங்களோட பொருளாதாரத்தை உற்பத்தி செய்ய வேண்டும். அவர் சொன்ன மாதிரி, நூலாசிரியர் சொன்ன மாதிரி, முந்தைய கருவா வந்து சிறு ஏற்றுமதி பயிராக இருந்தது. இப்போ அது ஏற்றுமதி பயிர், பெருந்தோட்ட ஏற்றுமதி பயிராக மாற்றப்பட்டிருக்கிறது. தென்னை, ரப்பர், தேயிலை மாதிரி கருவாகவும் வந்திருக்கிறது. அந்த வகையில் இது அவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி நினைக்கிறேன். ஆனபடியால் இந்த புத்தகத்தை தந்த திரு புவனகுமாருக்கும் நன்றி கூறி, பேசுவதற்கு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.